Hi friends, welcome to our channel. இன்றைக்கி காலமே வந்து கோழிக்கு வந்து கம்பம்பில்லு வச்சிடலாம், இன்றைக்கி எல்லாமே பொரிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு கோழி கூட செக் பண்ண போயாச்சு. கிட்ட போகிறதுக்கு பயம்தான், ஏன்னா கொத்திருமோ அப்படின்னு பயம்தான். இருந்தாலும் கோழி குஞ்சை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நான் இந்த மாதிரி எனக்கு இந்த கோழி குஞ்செல்லாம் பொரிக்க வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், எல்லாமே பொரிச்சிருந்தது. ஆனால் எதுவுமே அந்த முடியெல்லாம் உணரலை. அதனால் நான் காலமாக தண்ணி எதுவுமே வைக்கலை. அது வெளியே வந்த பிறகு, குஞ்சு எல்லாம் வெளியே வந்த பிறகு வைக்கலாம் அப்படின்னு எது தண்ணியும் ஆகாரம் எதுவும் வைக்கலை. இப்போ பார்த்தா தெரியும் எல்லாமே ஆக்டிவாக வெளியே வந்தாச்சு. அதனால் இப்போ கொஞ்சமாக தண் சூடு தண்ணியும் கம்பம்பெல்லாம் வச்சுருக்கேன். நான் இந்த மாதிரி எனக்கு கோழி குஞ்செல்லாம் வளர்க்கிறது ரொம்ப பிடிக்கும், கோழியெல்லாம் வளர்க்க பிடிக்கும். ஆனால் எனக்கு எதுவுமே கைக்கு கிடைக்காது. என்னென்னு சொல்லுது, அது முட்டை போடிய டைமில் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க கோழியை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா நோய் வந்து செத்து போகுது, இல்லைன்னா கீரி பிள்ளையோ இல்லையா ஏதாவது காட்டு பூனையோ ஏதாவது வந்து பிடிச்சிட்டு போயிடுது. இருந்தாலும் நான் அதை விட மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி கோழி அடை வைக்கிறது, கோழி வளர்க்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் இன்னும் வளர்த்துட்டே தான் இருப்பேன். எத்தனை கோழி செத்தாலும் எத்தனை கோழியை பிடிச்சிட்டு போனாலும் இந்த மாதிரி நிறைய வளர்ப்பேன். இப்போ ஏழு குஞ்சு பொரிச்சு.